Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற, ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஏரியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி ஏரியாவிலேருந்து ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் ட்ராவல் பண்ணிங்கன்னா நம்ம லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோட்டுக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஹைவேலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர் வரலாம். உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்தும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மிக அருகில் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து ஒரு ஏக்கர் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ அதிகப்படியாக வர்ற லேண்டுகள்லாம் அப்படி பார்க்குறீங்கன்னா பெரிய பெரிய லேண்ட்லேருந்து ஒரு ஒவ்வொரு ஏக்கர் மட்டும் அதிகபட்சமாக டிஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் நிறைய வந்துட்டுருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோடு ஃபேஸில் நிலம் அமைஞ்சிருது. நாட்டு மரங்கள் வந்துடுது உங்களுக்கு. ஒரு ஏக்கருமே ஃபுல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் உங்களுக்கு வந்துடுது. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் தண்ணி, வாரத்தில் வந்து ஒரே ஒரு நாள் தண்ணீர் மட்டும் கொடுத்துருவாங்க. தண்ணீருக்கு ஃப்ரீ சர்வீஸ், இலவச மின்சாரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். வாரத்தில் ஒரு நாள் தண்ணி வந்து உங்களுக்கு போதுமானது. ஏன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய எக்ஸ்டென்ஸ் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு மீதி வந்து தண்ணீர் தேவைப்படும். அப்புறம் நம்மளோட ஒரு ஏக்கருக்கும் தண்ணீர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏக்கர் மட்டும் உங்களுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு நாள் தண்ணீர் கொடுக்குறாங்க. அதே மாதிரிங்க பொள்ளாச்சி ஏரியாவிலேருந்து வர்றதுக்கு எளிமையான தூரங்க. நல்ல ரோடு ஃபேஸு, எல்லாமே ரோடு தான். எங்கேயுமே மண் தடமோ இல்லை ரொம்ப கொஞ்சம் கரடுமுரடான ரோடுகளாக கிடையாதுங்க. நம்ம பொள்ளாச்சியிலேருந்து இடத்துக்கு வந்து சேர்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் கிளம்புனா கார் வந்து ஸ்மூத்தாக போகும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ரோடு ஃபேஸுங்க, நல்ல ரோடு இருக்கக்கூடிய ஏரியா. அதே மாதிரி விலை அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா ஏரியா அந்த மாதிரி ஏரியாவில் இருக்குங்க. ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கி வீடு கட்டி தங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏரியாவில் பக்கத்தில் வீடு, வீடு பக்கத்தில் எண்டில் தெரியுது பாருங்கள், வீடு இருக்குது. ஸோ வீடுகள் இருக்கக்கூடிய நிறைய வீடு பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீடுகளே இருக்குதுங்க. ஸோ பாதுகாப்புக்கு நல்ல ஏரியா உங்களுக்கு. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிகிற மாதிரி தனி போரு தனி வீட்டோட வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. தனி வீடு தனி போர்டு ரெண்டு ப்ராப்பர்ட்டி எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கே கொடுக்குற மாதிரியும் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸுமே கண்டினியூஸாக கொடுக்க போகிறோம். நேர்லேயே வந்து பாருங்கள்.